அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோ தெரியுதுங்க. இந்த ஒரு 2 ஏக்கராங்க. இது கிணறு போரு எதுவும் கிடையாதுங்க. 10 HP service மட்டும் இருக்குதுங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி போகுதுங்க. 6 மாதம் போகுங்க நம்மளுக்கு வாய்க்கால் தண்ணி. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தண்ணி பாயுங்க இந்த பூமிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. 10 HP free service இருக்குதுங்க. நல்லா கிழமைக்கு நீலைங்க. வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற ஐடியா இருந்தால் விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிற ஐடியா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பார்த்தீங்கன்னா 250 அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா சர்வீஸுங்க. 10 HPங்க. இது பார்த்தீங்கன்னா போருங்க. அருமையான செம்மண்ணுங்க. இல்லை கோழி பண்ணை ஓரக்க ஐடியா இருந்தால் கோழி பண்ணையும் போடலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தானுங்க, தோப்பு தானுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நிலத்தடி நீர் மட்டும் அருமையாக இருக்குங்க. ஏன்னா பக்கத்தாலேயே வாய்க்கால் போகாங்காட்டி நமக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் நல்லா இருக்குங்க. இந்த ரோடுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 250 அடி இருக்குங்க ரோடு ஃபேஸ் மட்டும்.
இது ஏக்கரா ரேட் பார்த்திங்க அப்படின்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.